பாருங்க, ஒரு தொட்டியை ஏ கமா பி என்ற இரண்டு குழாய்கள் தனித்தனியே முறையே இருபது கமா முப்பது நிமிடங்களில் நிரப்புகின்றன. சி என்ற குழாய் நீர் நிரம்பிய தொட்டியை பதினைந்து நிமிடங்களில் காலி செய்யும். இம்மூன்று குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் என்ன அப்படின்றாங்க. ஓகேவா? பாருங்க, ஏயும் பியும் என்ன ஆகும்? நிரப்பும். அதே நேரத்தில் சின்ற குழாய் என்ன ஆகும்? அந்த தொட்டி நீரை வெளியேற்றும். அப்படின்னா இந்த மூணு குழாய் ஒரே நேரத்தில் திறந்தோம்னா தொட்டி எவ்வளவு நேரத்தில் ஃபில் ஆகுன்றாங்க. இப்போ இதுக்கு மூணுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்துக்கலாமா? பாருங்க, ஏ வந்து பத்து, பி வந்து இருபது, சி வந்து பதினஞ்சு. ஸோ வெளியேற்று குழாய்ன்றதால என்ன பண்றோம்? மைனஸ் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு எல்சிஎம் பார்த்தோன்னா பெரிய நம்பர் என்னன்னு பாருங்க, இருபது. இருபது பத்தால வகுப்படும், ஆனா பதினஞ்சால வகுப்படாது. ரெண்டு நம்பராலையும் வகுப்படாதான் அது எல்சிஎம், கரெக்டா? அடுத்த மடங்கு பார்த்தோன்னா நாற்பது. நாற்பது பத்தால வகுப்படும், ஆனா பதினஞ்சால வகுப்படாது. அடுத்து பார்த்தா அறுபது. அறுபது பத்தாலையும் வகுப்படும், பதினஞ்சாலையும் வகுப்படும். அப்போ அந்த தொட்டியோட கொள்ளளவு அளவு அறுபது லிட்டர் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம், கரெக்டா? சரி, ஓகே. இப்போ ஏன்ற குழாய் ஒரு நிமிடத்திற்கு சரி எத்தனை நிமிடத்தில் நிரப்புது? பத்து நிமிடத்தில் நிரப்புது அப்படின்னா அறுபது லிட்டர் நிரப்ப பத்து இன்ட்டு ஆறு எழுபது அறுபது. அப்போ ஒரு நிமிடத்திற்கு ஆறு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணியிருக்கோம், கரெக்டா? பீன்ற குழாய் அதே அறுபது லிட்டரா இருபது நிமிடத்தில் நிரப்புது அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு மூணு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணியிருக்கணும், கரெக்டா? ஓகே. சீன்ற குழாய் அறுபது லிட்டர் தண்ணீரை வெளியேற்றுது. எத்தனை நிமிஷத்துல? பதினைந்து நிமிடத்துல. அப்போ எத்தனை பதினஞ்சு அறுபது? நாலு பதினஞ்சு அறுபது. அப்போ ஒரு நிமிடத்துக்கு நாலு நாலு லிட்டர் தண்ணீரா தண்ணீரா வெளியேற்றிருக்கும். அப்போ அது வெளியேற்றும் அப்படின்றதால நான் என்ன பண்றேன், அந்த இதுக்கு மைனஸ் நான் போட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த மூணு குழாய் ஒரே நேரத்தில் திறந்தா அந்த தொட்டி நேரம் எவ்வளவு நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகுன்றாங்க. ஏவும் பியும் நிரப்புது, சீன்ற குழாய் தண்ணீரை வெளியேற்றிட்டே இருக்கு. அப்போ மூணு குழாய் ஒரே நேரத்தில் திறந்து விட போறாங்க. A plus B wait A plus B minus C, correct தானே? ஏன்னா சீன்ற குழாய் நீரை வெளியேற்றும். ஏ ஒரு நிமிடத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரப்போம்? ஆறு லிட்டர் தண்ணீர் நிரப்போம். பின்ற குழாய் ஒரு நிமிடத்திற்கு மூணு லிட்டர் தண்ணீரை நிரப்போம். சீன்ற குழாய் ஒரு நிமிடத்துக்கு எத்தனை? நாலு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றும், மைனஸ் நாலு. ஓகேவா? கிளியரா புரியுதா? இப்போ பாருங்க, மொத்தம் ஒரு நிமிடத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரப்பும்னு நம்ம கண்டுபிடிச்சலாம். பாருங்க, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு நிமிடத்திற்கு மூணு ஒன்பது லிட்டர் தண்ணீரை நிரப்பியிருக்கோம். அதே நேரத்தில் சீன்ற குழாய் நாலு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றுறது. அப்போ ஒரு நிமிடத்திற்கு அஞ்சு லிட்டர் தண்ணீர் தான் அதுல நிரம்பும். கிளியரா புரிஞ்சுதா? ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரம்பும்? அஞ்சு லிட்டர் தண்ணீர் தான் நிரம்பும். ஆனா நம்ம நிரப்ப வேண்டியது எவ்வளவு? அறுபது லிட்டர் தண்ணீர் நிரப்பணும். ஓகேவா? அப்போ ஒவ்வொரு நிமிடத்திற்கு அஞ்சு அஞ்சு லிட்டரா நிரப்பிட்டாங்கன்னா பன்னிரெண்டு நிமிடத்துல இந்த அறுபது லிட்டர் தண்ணீர் நிரம்பிடுமா? அப்படி இல்லைன்னா A plus B minus C. ஓகேவா? நிரப்ப வேண்டியது எவ்வளவு? அறுபது லிட்டர். அறுபது மேல டிவைடட் பை இது மூணு சேர்ந்து ஒரு நிமிடத்துக்கு எத்தனை லிட்டர் நிரப்புது? அஞ்சு லிட்டர் தண்ணீர் நிரப்புது. ஸோ இதை அடிச்சா எவ்வளவு? பன்னிரெண்டு. ஸோ பன்னிரெண்டு நிமிடத்துல இதனாகும் நிரப்பிடும். கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.